கரவொலி எழுப்பி கொஞ்சம் வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நமது மரவப்பட்டி சார்பாக.
வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் பேரூராட்சியுடைய செயல் அலுவலர், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பேரூராட்சியுடைய செயல் அலுவலர் மற்றும் திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் மற்றும் வருவாய் ஆய்வாளர், காவல்துறையினர் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.
திட்டங்களை செயல்படுத்துவதில் முதன்மையாக செயல்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பவர் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அனைவரும்.
ஏறத்தாழ 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 வழங்குகின்ற திட்டம் இப்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதில் கிடைக்கப்பெறாதவர்கள், விடுபட்டு போனவர்களுக்கு அவர்கள் மனுக்களை மீண்டும் அனுப்பி அவையெல்லாம் அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள்லாம் முதலமைச்சர் வேண்டுகோள் வைத்தது, நம்முடைய இந்த இ சேவை மையத்தின் மூலமாக அனுப்பியதில் ஏற்பட்ட ஆங்காங்கே அமைந்திருக்கின்ற இ சேவை மையங்களில் தனியார் மையங்களின் மூலமாக மக்கள் தங்கள் மனுக்களை அனுப்பினார்கள். இது அரசின் மூலமாக அனுப்பப்பட வேண்டும். காரணம், அவர்கள் மனு முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி, இதில் சில பிரிவினருக்கு கிடைக்காமல் இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்போ அந்த விதிமுறையெல்லாம் தளர்த்தி மீதி இருக்கக்கூடிய விடுபட்டு போனவர்களுக்கும் நாம் மகளிர் உரிமை தொகையை மாதம் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு தமிழகம் முழுக்க முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தினமும். இதில் நம்முடைய பகுதியை பொறுத்தளவில் இன்றைக்கு விடுபட்டு போனவர்கள்லாம் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, அல்லது முதியோர் உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, அல்லது கலைஞர் காப்பீட்டு திட்டம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நடைமுறையில் இருந்துச்சு.